Mahabharatam Adi Parvam. Upaparva 10. பக வத பருவம். ஏகச்சக்கரம் ஒருநாள் கதறல் மற்றும் பகாசுரனை Bhima வீழ்த்திய வரலாறு. Pandavas ஏகச்சக்கரம் என்ற ஒரு கிராமத்திற்கு வந்து சேர்ந்தனர். அங்கே அவர்கள் ஒரு பிராமணரின் வீட்டில் அடக்கமாக தங்கியிருந்தனர். பகல் நேரத்தில் அவர்கள் அந்தணர்களைப் போல பிச்சை எடுத்து வந்து உணவை தாயுடன் பகிர்ந்து கொண்டு வாழ்ந்தனர். ஒருநாள் அந்த வீட்டிற்குள்ளிருந்து பெரும் கதறல் சத்தம் கேட்டது. குந்தி தேவி அங்கே சென்று பார்த்தாள். அந்த வீட்டிலுள்ள அனைவரும் அழுது கொண்டிருந்தனர். அந்த அந்தணரிடம் குந்தி விசாரித்தாள், முனிவரே, உமது குடும்பம் ஏன் இப்படி துயரப்படுகிறது? என்று கேட்டாள். அவர் சொன்னார், தாயே, இந்த ஊருக்கு அருகே ஒரு குகையில் பகாசுரன் என்ற கொடிய அரக்கன் இருக்கிறான். அவன் அந்த ஊர் மக்களைக் கொன்று உண்பான். அதைத் தவிர்க்க மக்கள் அவனிடம் ஒரு ஒப்பந்தம் செய்துள்ளனர். ஒவ்வொரு வீடாக வாரம் ஒரு முறை ஒரு வண்டி உணவையும், அதை ஓட்டிச் செல்லும் ஒரு மனிதனையும் அவனுக்கு உணவாகத் தர வேண்டும். துரதிர்ஷ்டவசமாக இன்று எங்களது முறை வந்துவிட்டது. எனது மகனையோ அல்லது என்னையோ நான் இழக்க வேண்டுமே என்று அழுகின்றோம் என்றார். குந்தி தேவி சிரித்துக்கொண்டே சொன்னாள், கவலைப்படாதீர்கள். உங்களது மகனுக்குப் பதிலாக இன்று எனது மகன் ஒருவன் அந்த வண்டியை ஓட்டிச் செல்வான். எனது மகனிடம் பெரும் பலம் இருக்கிறது. அவன் அந்த அரக்கனை வென்று திரும்புவான் என்றாள். முதலில் அந்தணர் மறுத்தார், விருந்தினரான உங்களை துயரத்தில் ஆழ்த்துவது தர்மம் அல்ல என்றார். ஆனால் குந்தி அவரை தேற்றிச் சம்மதிக்க வைத்தாள். Bhima மிகுந்த உற்சாகத்துடன் அந்த வண்டி உணவை எடுத்துக்கொண்டு பகாசுரனின் குகைக்குச் சென்றான். அங்கே சென்ற Bhima பகாசுரனை அழைக்காமல் அவனது உணவை அமர்ந்து ரசித்துச் சாப்பிடத் தொடங்கினான். இதைக் கண்ட பகாசுரன் கடும் கோபமடைந்தான். அவன் ஒரு மாபெரும் மரத்தை பிடுங்கி பீமனை தாக்கினான். Bhima ஒரு கையால் அந்த தாக்குதலை தடுத்துவிட்டு தொடர்ந்து சாப்பிட்டான். உணவு முடிந்ததும் Bhima எழுந்தான். இருவருக்கும் இடையே ஒரு பயங்கரமான மல்யுத்தம் நடந்தது. Bhima பகாசுரனை தூக்கிப் பிடுங்கி எறிந்து அவனது உடலை இரண்டாகப் பிளந்தான். அரக்கனின் உயிர் பிரிந்தது. Bhima அவனது உடலை இழுத்து வந்து கிராமத்தின் எல்லையில் போட்டான். கிராம மக்கள் காலையில் எழுந்து பார்த்தபோது அரக்கன் இறந்து கிடப்பதைக் கண்டு வியந்தனர். அந்தணர் குடும்பம் Pandavas க்கு நன்றி தெரிவித்தது. ஆனால் Pandavas தாங்கள் யார் என்பதை மறைக்க விரும்பி, இது ஒரு கந்தர்வனால் நிகழ்ந்தது என்று கூறச் சொன்னார்கள். இந்தச் சம்பவம் Pandavas இன் வலிமையை உலகிற்கு மீண்டும் ஒருமுறை காட்டியது. அடுத்த உபபருவத்தில் கந்தர்வன் சித்திரரதனுடன் Arjuna மோதிய சைத்ரரத பருவம் பற்றி விரிவாகக் காண்போம்.